Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் அடியேனுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை 30 திருப்பாவை பிரபந்தத்தினுடைய 30வது பாசுரத்தை கற்றுக்கொள்வோம். வங்க வங்க கடல் கடல் கடைந்த கடைந்த மாதவனை மாதவனை கேசவனை கேசவனை திங்கள் திங்கள் திருமுகத்து திருமுகத்து சேயிழையார் சேயிழையார் சென்றிறைஞ்சி சென்றிறைஞ்சி அங்க அங்க பறை கொண்ட பறை கொண்ட ஆற்றை ஆற்றை அணி புதுவை அணி புதுவை பைங்கமல பைங்கமல தன் தெரியல் தன் தெரியல் பட்டர் பிரான் பட்டர் பிரான் கோதை கோதை சொன்ன சொன்ன சங்க சங்க தமிழ் மாலை தமிழ் மாலை முப்பதும் முப்பதும் தப்பாமே தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு ஈரிரண்டு மால்வரை தோள் மால்வரை தோள் செங்கண் செங்கண் திருமுகத்து திருமுகத்து செல்வ செல்வ திருமாலால் திருமாலால் எங்கும் எங்கும் திருவருள் திருவருள் பெற்றின்புருவ பெற்றின்புருவ ரெம்பாவாய் ரெம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிபுதுவை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்னார் சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புருவரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தினுடைய 30வது பாசுரம் அமைந்திருக்கிறது. பாவை நோன்பு நோற்க வந்த ஆய்ச்சியர்கள் அத்தனை பேரும் காத்யாயனி விரதம் என்று சொல்லப்படக்கூடிய பாவை நோன்பை நோற்று அதன் பயனாக பகவானிடத்துல நோன்பு நோற்றதனுடைய பயனை பெற்று மகிழக்கூடிய சந்தோஷமாக ஆனந்தத்தில் திளைத்திருக்கக்கூடியதான பாசுரம் 30வது பாசுரம். இந்த பாசுரத்தினால ஆண்டாள் நாச்சியார் பகவானுடைய பெருமைகளை பரக்க பேசுகிறார். 30வது பாசுரத்தின் பொருள் விளக்கம், அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருப்பாவை 30 எளிய விளக்கத்துடன் என்று சொல்லி அந்த வீடியோவினுடைய லிங்க் கூட இதே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் கேட்கலாம், ஆனந்திக்கலாம், அனுபவிக்கலாம். தங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அன்பர்கள், தெரிந்தவர்கள் அனைவருக்குமே இதை பற்றி மிக தெளிவாக எடுத்துரைக்கலாம். அவர்களும் இந்த வீடியோக்களை பார்த்து கேட்டு அனுபவித்து ஆனந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. எம்பெருமானுடைய திருப்பெரும் கருணை அனைவருக்கும் சித்திக்க வேண்டும். திருப்பாவை 30வது பாசுரத்தை அனுபவிப்பதினாலே பாவை நோன்பு நோற்ற பயன் கிடைக்கப் பெறுகிறது. கண்ணனம் பெருமாள் அனுகிரகம் பண்ணுகிறான். பாராயண பலனாக எல்லா விதமான நலன்களும் வளங்களும் சித்திக்கின்றது. பாசுரத்தை பாராயணம் செய்வோம், பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று உய்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.